அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம் சார்பாக இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு திருமண தோல்வியும் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்களும், அதாவது ரெண்டு ஆறு பத்து திரிகோண பாவங்களும் என்ற தலைப்பில் பொருளாதாரமா திருமண வாழ்க்கையா என்ற தலைப்பில் ஒரு சிறிய ஆய்வு தொகுப்பினை காண உள்ளோம். அதற்கு முன்பாக நம்முடைய வாழ்வியலும் சரி, நம்முடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய வாழ்விலும் சரி, நம்ம தனி மனித ஜோதிடமும் சரி, இது எவ்வாறு இயங்குகின்றது? நம்முடைய சுற்றுப்புற சூழல் என்பது பருவ காலங்களை தீர்மானிக்கின்றது. இந்த பருவ காலங்கள் என்பது முதலில் இப்ப சித்திரை இப்ப இப்ப நம்ம வந்து சித்திரை மாதத்தில் சூரியன் வந்து ஜீரோ டிகிரியில் சஞ்சரிப்பதாக நம்ம வேதிக் அஸ்ட்ராலஜியில் எடுத்துக்கொள்கிறோம். எப்பொழுது கோடை காலம் ஆரம்பிக்கின்றது. இதை நாம் ஒன்று ஐந்து ஒன்பதாம் என் வீடு என்ற தர்ம திரிகோணங்கள் என்று குறிப்பிடுகின்றோம். அடுத்ததாக ரெண்டு ஆறு பத்து என்பது பொருளாதாரம் சார்ந்த திரிகோணமாக நாம் கருதுகின்றோம். அடுத்ததாக மூணு ஏழு பதினொன்று என்பது இன்ப திரிகோணம் என்றும், நாலு எட்டு பன் பன்னிரெண்டு என்பது துன்ப திரிகோணம் என்று நான்கு விதமான எக்ஸ்பர்ட்களை நம்முடைய தனிப்பட்ட ஜோதிடத்தில் நாம் கூறுகின்றோம். இதே பருவகாலங்கள் என்பது கோடை காலம், அதற்கடுத்து வரக்கூடியது காற்று காலம், மழை காலம். மழை காலம் முடிந்து பனிக்காலம் வரும்போது இந்த மரத்தில் உள்ள துளிர்கள் அனைத்தும் இருந்து நம் விழுந்து டெமாலிஷ் ஆகி மறுபடியும் ரீப்ராசஸ் ஆகிறது. அதே போலதான் நம்மளுடைய தனி மனித ஜோதிடத்தில் நான்கு விதமான திரிகோணங்களும் நான்கு விதமான எக்ஸ்பர்ட்களையும் நாம் குறிக்கின்றது. இதில் நாம் எடுத்திருக்கின்ற எடுத்துக்கொண்டக்கூடிய தலைப்பு தலைப்பு வந்து பார்த்தீங்க என்றால் ரெண்டு ஆறு பத்து என்ற மனிதனுக்கு முக்கியமான தேவைகளை உள்ள குறிக்கக்கூடிய பொருளாதார பாவங்களுக்கும் தனி மனித சந்தோஷத்துக்கும் இடையேயான ஒரு வேறுபாட்டினை நாம் இப்பொழுது காண உள்ளோம். இது ஏன் இதற்கு முக்கியத்துவமான காரணங்கள் என்று நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு பாவங்களாக நாம் வரும் வரக்கூடிய வரும் நாட்களில் நாம் ஒவ்வொரு பாவங்களை பற்றி நாம் ஆய்வு செய்ய உள்ளோம். இதில் இன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியமான பாவம் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்கள் என்ற குறிப்பிடுகின்றோம். இரண்டாம் பாவம் என்பது நம் உடல் உறுப்புகளில் நீங்கள் பார்த்துக்கின்றால் காலச்சக்கர சூழலும் சரி, நம்முடைய தனி மனித வாழ்க்கையிலும் சரி, இந்த ரெண்டு ஆறு பத்தாம் பாவத்தில் நாம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த இரண்டாம் பாவம் என்பது நம்முடைய உடல் உறுப்புகளில் முகத்தை குறிக்கும். ஆறாம் பாவம் என்பது வயிற்றை குறிக்கும். பத்தாம் பாவம் என்பது தொடைப்பகுதிக்கு இருக்கக்கூடிய உறுப்புகளை குறிக்கக்கூடிய ஒரு பாவமாகும். இந்த இரண்டாம் இடம் என்பது நம்மளுடைய உணவு, ஸ்பீச் எல்லாமே இதில் அடங்குகிறது. ஆறாம் பாவம் என்பது வயிற்று பகுதியை குறிக்கின்றது. இந்த பதினா இந்த பத்தாம் பாவம் என்பது தொடைப்பகுதி, ஸ்ட்ரென்த். இதை வந்து உற்பத்தி நாளங்கள் நமக்கு வந்து இதான் ஒரு மனிதன் வந்து தொடை புஜம் நல்லா வலிமையாக இருந்தால் தான் அவனால் இயங்க முடியும். இயக்கக்கூடிய மூவ்மெண்ட், அவனுடைய உற்பத்தி சத்துக்கள் அனைத்தும் அங்கதான் சேமிச்சிடும். சரி, இது எப்படி தனி மனித வாழ்க்கையில் எவ்வாறு ப்ராசஸ் பண்ணுகிறது, இது திருமண வாழ்க்கையில் எவ்வாறு சம்மந்தப்படுகிறது என்ற விஷயம் என்பது தனி மனித வாழ்க்கையில் இரண்டாம் பாவம் என்பது நமக்கு தினமும் தனவரவு வர வேண்டும், பொருளாதாரம் வர வேண்டும், தினமும் ஸ்பீச் வர வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கும். ஆறாம் இடம் என்பது ஒரு தனி மனிதனுடைய வெற்றி வாய்ப்புகள், அதாவது சமுதாயம். ஏழாம் இடம் என்பது சமுதாயம் சார்ந்தது. அதிலிருந்து நான் வெற்றி பெற வேண்டும், நான் நிறையா வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்றெல்லாம் போராட்ட எண்ணங்களை கொடுக்கக்கூடியது ஆறாம் பாவம். பத்தாம் பாவம் என்பது, இந்த பத்தாம் பாவத்தை நம்ம பொதுவாக என்ன சொல்றோம், கர்மஸ்தானம், தர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஒருத்தன் நல்லா இருக்கணும்னா பத்தாம் பாவம் நல்லா இருந்தா தான் அவன் ஜீவனம் சரியா பண்ண முடியும். அப்பொழுது இந்த ஆறு ரெண்டு ஆறு பத்தாம் பாவம் என்பது பொருளாதாரத்தை சார்ந்து இயக்கும்போது தனி மனிதனுடைய க-, கருத்துக்கள் அனைத்துமே பொருளாதார சிந்தனையில் ஒரு மனிதனுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். சரி, ஏன் இது திருமண வாழ்க்கை த-, தனிப்பட்ட முறையில் இரண்டாம் பாவம் என்பது ஒரு பொருளாதாரம், ஒரு த-, ரெண்டு, இரண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து அதனுடைய திசா புத்தி நடக்கும் பொழுது இது எதுக்கெல்லாம் அக்செப்ட் தரும்? ஒரு, ஒரு இதனுடைய திரிகோண ட்ரையாங்கிள் ஒரு ஃபேஸ். ஒரு வந்து நம்முடைய ஜோதிடத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவில் ஒ-, ஒன்னு, ஒ-, ஒன்னு, ஒரு ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குள்ள கனெக்ஷன் இருக்க தான் செய்யும். ஒன்னு, ஒன்னு, ஒன்றை விட்டு ஒன்று இயங்காது. இப்போ வந்து இந்த ஒன் இந்த ரெண்டாம் பாவம் வந்து வந்து எதை பத்தி இயங்கும்னா, இந்த ரெண்டாம் பாவம் பணம் வந்தோன்னு என்ன பண்ணும், வெற்றி வாய்ப்பு எங்கிருந்து வரும், ஒரு வேலை வாய்ப்பு இருந்து வெற்றி வாய்ப்பு வரும். அடுத்தது அந்தஸ்து. இந்த அந்தஸ்து வந்து தொழில் சார்ந்த அந்தஸ்து வந்து நம்மளை வந்து நம்ம தே-, நம்ம வந்து தேடக்கூடிய ஒரு பாயிண்ட்ல இருப்போம். அதனால இந்த அந்தஸ்து இதை அனைத்துமே ஒரு பாவம் வேலை செய்யும் போது அதை சார்ந்து மற்ற மூணு பாவங்களும் இயங்கத்தான் செய்யும். இது எல்லாம் ஒன்றை ஒன்று சார்ந்த விஷயங்கள். இது தனி மனித இரண்டாம் பாவத்திலிருந்து ஒரு கிரகம் செய்யும்போது இது எதை வந்து மறுக்கின்றது? இது மூணாம் இடம். ஒருத்தன் உணர்வு நல்லா வெளியில போய் என்டர்டைன்மெண்டா வாழணும், வாழ்க்கை பயணங்களை வந்து ஜாலியா இருக்கணும், நம்ம வெளியில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகள் எழும் பொழுது அவனால வந்து சரியான தர்ம சிந்தனை, பணத்தின் மேல் உள்ள அரசினால் அவனால வந்து எந்த ஒரு இன்பத்தையும் அடைய முடியாது. ஏனென்றால் இந்த பொருளாதாரம் சார்ந்து இயங்கப்படுவதனால இதை இந்த பாவங்கள் மட்டும் தனித்து இயங்கிக் கொண்டே இருக்கும். சரி, இந்த ஆறாம் பாவம், இந்த ஆறாம் பாவம் தனித்து இயங்கும் போது ஆறிலிருந்து ஒரு திசாபதி நடக்கும்போது இது ஏழாம் இடம். இவர்கள் வந்து சமுதாயம் சார்ந்த விஷயங்கள் மற்ற விஷயத்திலெல்லாம் வெற்றியை மட்டுமே தனி குறிக்கோளாக இருப்பார்கள். தன்னுடைய சுயநல தேவைகளுக்காக தான் நினைத்த எண்ணங்கள் சரியாக ஈடேற வேண்டும் என்ற எண்ணத்தில் இவருடைய சிந்தனைகள் அனைத்துமே இவ்வாறு இயங்கும். பத்தாம் இடம் வந்து ஒரு மனிதன் தொழில் செய்ய வேண்டும், அந்தஸ்தாக இருக்க வேண்டும் என்றால் இவனுக்கு என்டர்டைன்மெண்ட், அதாவது இவர்கள் சங்கம், சபை, தன்னுடைய சந்தோஷங்கள், தனிமனித சந்தோஷங்களை அடக்கிவிட்டு பொருளாதாரம் சார்ந்த துறையில் இவர்கள் இயங்க இயக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு நிர்வாகத்தை கட்டக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதனால் இவருடைய சிந்தனைகள் அனைத்தும் இவ்வாறு இயங்க இயங்கிக் கொண்டே இருக்கும். இப்பொழுது இந்த ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்கள் என்பது தனி மனித வாழ்க்கையில் இவருடைய தனிப்பட்ட சுகங்கள், அதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு இன்பமான வாழ்க்கையை வந்து மறுத்தாலுமே, ஏழாம் இது அவருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்தாலுமே, இது ஏழாம் பாவம் சார்ந்து இயங்கும் பொழுது ஏன் திருமண வாழ்க்கை என்று வரும்பொழுது இது ஏன் பாதிக்கப்படுகின்றது என்றால், இப்ப நான் உதாரணத்துக்கு நம்முடைய லக்னம், ஒருவருடைய லக்னம் வந்து மேசம் என்று வைத்துக் கொண்டால் அவருக்கு வரக்கூடிய மனைவியினுடைய இடம் வந்து ஏழாம் இடம். இந்த ரெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து வேலை செய்யும் பொழுது இந்த காலச்சக்கரத்தின் இந்த இந்த இடம் வந்து பெண்ணை சார்ந்து இயங்கும் பொழுது இது ஒன்றாம் இடமாக அமையும். அப்பொழுது இந்த லக்னம் இந்த ரெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு நீங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து தன்னுடைய இப்ப கணவன் மனைவி உருவாயிருச்சு. அப்ப இருவர் சார்ந்த விஷயம். இப்ப லக்னம் என்பது நம்ம த-, ஒரு திருமண வாழ்க்கை மட்டும் ஒரு பேச்சுலர் லைஃப், அவ்வளவு பொருளாதாரம் சார்ந்த அவருடைய ஜாதகம் மட்டும் தனிப்பட்ட முட்ட ம-, முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும். இத்திருமணம் என்ற வாழ்க்கை வந்த பிற்பாடு அவர்கள் வந்து இருவர் சார்ந்த விஷயமாக இருக்கும். அப்பொழுது இந்த இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பாளர் ஒருவர் வந்து விட்டார். அப்பொழுது எதிர்ப்பாளர் என்பது என்ன, ஜோதிடத்தில் ஏழாம் இடம். இது உதாரணமாக உங்களுடைய பாஷையில் புரிய வேண்டும். அதாவது காலை பொழுது என்பது நீங்களாக இருக்கலாம். உங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு நபர் என்பது இரவு பகலின் ஆரம்பம். அதனால் இது பன்னிரண்டு மணி நேரம், அது பன்னிரண்டு மணி நேரம். இதில் வந்து ஏறத்தாழ அதனுடைய சுற்று பூமியின் திசையை தகுந்த மாதிரி சுற்றுவட்ட பகுதியில் அதனுடைய டைம் வேரியேஷன் ஆகலாம். அந்த ஈக்குனக்ஸ் ஏற்படும் போது மட்டும் சரியாக இருக்கும். அப்பொழுது உங்களுடைய பணவரவு வரவு நேரத்தில் உன்னுடைய உங்களுடைய மனைவியின் ஜாதகத்துக்கு அங்கே என்னவா இருக்கும்? அவருடைய ஜாதகத்தில் அங்கே எட்டாம் இடம் என்பது இயங்கிக் கொண்டிருக்கும். நீங்கள் பணத்தை சந்தோஷமாக இயங்கிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் உங்களுடைய உங்களுடைய மனைவி என்ன நினைப்பார்கள்? அவங்களுக்கு வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்தை மறுக்கப்படும். இந்த இந்த இடத்துல ஒன்பதாம் பாவம் என்பது மறுக்கப்படும் போது என்னுடைய சந்தோஷமாக இல்லை, நான் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும், என்னுடைய தந்தையின் உறவுகளுடைய சந்தோஷமாக இல்லை போன்ற விஷயத்தினால் என்னுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், அவருக்கு வந்து பணம் இருக்காது. நான் சந்தோஷமா என்னுடைய பணம் புகழிலிருந்து நான் என்ன பண்ண போறேன், நான் வாழ்க்கையில் என்டர்டைன்மெண்ட் எதுவுமே அனுபவிக்க முடியல என்று அதே நேரத்தில் மனைவியினுடைய உடல்நல பாதிப்பு இதெல்லாம் இருப்பதனால் இந்த இடத்துல உடல்நல பாதிப்பு தொந்தரவால் இரண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து திசாபுத்தி நடத்துவதனால் மனைவியினுடைய உடல்நல பிரச்சனையால் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் சீரழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், காலச்சக்கரத்தின் ஆறாம் வீட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஒரு திசாபுத்தி நடக்கும் பொழுது இவருக்கு வந்து ஏழாம் இடம் என்பது திருமண பாவம். இந்த ஏழாம் பாவத்தையே இது மறுக்கப்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ஆசைகளே அங்க உணர்வுகளே தூண்டாது. அவ்வாறு தோன்றினாலும் வெற்றி என்ற எண்ணங்களோடையே தான் தோன்றிக்கொண்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் இருக்காது. என்னை போல அவர் இருப்பாரா? நான் பொருளாதார சிந்தனையில் இயங்கிட்டு இருப்பேன். வரக்கூடிய மனைவி என்டர்டைன்மெண்டா இப்ப இருவருக்கும் திருமணம் இதே மாதிரி கிரகங்கள் உள்ள சூழ்நிலையில் திருமணம் நடந்துட்டு இருந்தா ஒருவர் என்டர்டைன்மெண்டா நான் இருக்கணும்னு விருப்பப்படுவார்கள். இந்த ஆறாம் இடத்தில் திசை பொருள் என்டர்டைன்மெண்ட் ஒர்க்கை மறுத்து மிஷின் வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது இந்த ஏழாம் இடம் சமுதாயம் சார்ந்த அடுத்தருடைய உணர்வுகளை மதிப்பளிப்பதனால் இங்கே திருமண தோல்விகள் என்ற எண்ணங்கள் இங்கு உதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக பத்தாம் இடம். ஒரு பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் என்றால் என்ன? ஒருவருக்கு ஜீவனத்தில் ஒரு ப-, பத்தில் ஒரு பாவினாலும் எட்டில் ஒரு ஏழைனாலும் இருக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு இதை அனைத்துமே சரி சரியான விஷயமாக தோன்றலாம். ஆனால் இந்த இடம் வந்து இந்த பத்தாம் இடம் வந்து எதை மறுக்கிறது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மனைவியினுடைய ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் காதல், கலைகள், கதை, ஓவியங்கள், அவர்களுடைய தனிப்பட்ட ஆசைகள் எல்லா இடத்தையுமே டெமாலிஷ் பண்ணி உன்னுடைய பணம் எதுவுமே இருக்கிறது. அப்ப வந்து உன்னுடைய எண்ணங்கள், நீங்கள் பணம் எவ்வளவு பெரிய, நீங்க பெரிய அறிவாளியா இருக்கலாம், பெரிய அந்தஸ்து உள்ளவர்களா இருக்கலாம். ஒருத்தருக்கு பத்தாம் இடத்திலிருந்து ஒரு திசாபுத்தி நடக்கும்போது அவருடைய ஆப்போனண்ட் வந்து நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் உன்னை வந்து மதிக்க மாட்டார்கள். உன்னுடைய பணமும் சரி, உன்னுடைய பொருளாதாரம் சரி என்று ஈகோ ஏற்பட்டு திருமண வாழ்க்கையில் வந்து சட்டென்று பிரியறதுக்கான வாய்ப்புகள் வழிமுறைகள் இருக்கும். இவ்வாறு தான் இந்த இரண்டு ஆறு பத்தாம் பாவங்கள் என்ற திரிகோணங்கள் இயங்கும் பொழுது ரெண்டு ஆறு பத்தில் திசை கிரகங்கள் இருந்து திசாபுத்தி நடக்கும் பொழுது வேரியேஷன் ஆஃப் டைப்ல வந்து திருமண வாழ்க்கையில் வந்து பாதிக்கப்படும். சரி சார், இவ்வாறெல்லாம் நீங்க சொல்லுகின்றீர்களே, இதில் கிரகம் இருந்தால் திருமணமே நாம் செய்யக்கூடாதா என்ற ஒரு கேள்வி எழும். இப்பொழுது நீங்க ஒன்றை புரிந்து கொள்ளலாம்.
இங்கே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் என்ற வரும்பொழுது திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய நிகழ்வு என்பது வெறுமனவே பார்த்தீங்க என்றால் நட்சத்திர பொருத்தங்கள் நம்ம பாட்டை விட இது வந்து நட்சத்திர பொருத்தங்கள் என்பது அன்ற காலத்தில் லக்னங்களோ ராசிகளோ தோன்றவில்லை. வெறும் நட்சத்திரம் நாம நட்சத்திரங்கள் ஜோதிடம் இல்லாத நாளில் நாம நட்சத்திரங்கள் வந்து நட்சத்திர சந்திரிகா என்ற ஒரு நூலிலிருந்து இது எடுக்கப்பட்ட ஒரு தொகுப்புகளை வந்து அதனுடைய பேர் ராசிகளை வச்சு குறிக்கக்கூடிய ஒரு தொகுப்பாகும். இது வந்து ஜஸ்ட் ஒரு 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 இந்த திருமண பத்து பொருத்தங்கள் என்பது நம்முடைய ஒரு வீட்டுக்கு வாசலை அமைத்து நம்ம உள்குள்ளே நுழையக்கூடிய என்ட்ரன்ஸ், அவ்வளவுதான் கேட். இது ஒரு திறவுகோல், அவ்வளவுதான். நீ என்ன எப்படி இருப்ப என்ற குணங்கள், இந்த குணங்கள் எக்ஸ்பர்ட். அதை அடுத்து வரக்கூடிய தொகுப்பில் இந்த நட்சத்திரங்கள் எப்படி திசாபுத்தி தோன்றும் போது மனித குணங்கள் மாறுபடுகிறது என்றே பார்ப்போம். இப்பொழுது இதுபோல உள்ள திசாபுத்திகள் எப்படி திருமண மேட்சிங் பண்ண வேண்டும் என்று அமைக்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள், அதாவது ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஜாதகத்தில் லக்னம் என்பது ஒருவருடைய உயிர். ஒரு நாளில் பன்னிரண்டு விதமான லக்னங்கள் உதிக்கும். அந்த பன்னிரண்டு விதமான லக்னத்திலையும் ஒன்பது விதமான பாதங்களாக பிரித்து நவாம்சத்தில் நாம் போடுகின்றோம். எதுக்கென்றால் ஒரு மணி நேரத்தில் பிறந்த இரண்டு மணி நேர இடைவெளியில் பிறந்த அனைத்து குழந்தைகளுமே ஒரே மாதிரி குணமைப்பு இருக்காது என்பதற்காக தான் அதை ஒன்பதாக பிரித்து ஒன்பது நவம் என்றால் ஒன்பது பிரித்து நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தில் நம்ம பலன்களை காண முயற்சி செய்கின்றோம். சரி, இதில் ராசி சக்கரம் உண்மையா, நவாம்சம் உண்மையா, ராசி பாவ சக்கரம் உண்மையா என்றால் பாவ சக்கரம் உண்மை. இது வந்து அட்வான்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா என்றால் இது வந்து சாதாரண மனிதர்களுக்கு புரியாது. இது வந்து அஸ்ட்ராலஜிக்கலா உள்ள நீந்தவர்களுக்கு இது தெரியும். பாவம் என்றால் என்ன, ராசி என்றால் என்ன, நவாம்சம் என்றால் விஷயம் தெரியும். இப்பொழுது வந்து இந்த கருத்துக்களை நாம் பதிவிடும் பொழுது மேலோட்டமாக ஒரு பேசிக்கான விஷயத்தை பதிவு செய்துவிட்டு போகலாம் என்று பதிவு பதிவு செய்கின்றோம். சரி, இப்பொழுது ரெண்டு ஆறு பத்தாம் பாவத்தில் கிரகங்கள் வந்து திசாபுத்தி நடக்கும் பொழுது இவர்களுடைய வரக்கூடிய ஆப்போனண்ட்டை எவ்வாறு திசாபுத்தி இருக்க வேண்டும் என்று நீங்கள் வாசிக்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தியில் வந்து ரெண்டு ஆறு பத்தாம் இடத்தை சார்ந்து அவருடைய திசாபுத்தியில் இயங்குமானால் இருவருமே பார்த்தீங்கன்னா பொருளாதார சிந்தனைகள். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா என்றால் கணவனும் பணம் பணம் என்று அலைந்து கொள்வார்கள், பெண்ணும் பணம் பணம் என்று அலைந்து கொள்வார்கள். அதனால் இவருடைய மேட்சிங் வந்து ஓகே ஸ்டேபிள் ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ப நாலு எட்டு பன்னெண்டு என்ற திரிகோண பாவங்களும் பார்த்தீங்கன்னா இது துன்பமான திரிகோணம் இருந்தாலும் இது பொருளாதாரத்துக்கு சார்ந்த விஷயத்தை மேலும் அப்டேட் பண்ணக்கூடிய பொருளாதாரம் இங்கே வந்து உணர்வுகளுக்கு மதிப்பு தர முடியல. இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பணப்பித்தாக அலைவார்கள். அப்பொழுது இவர்கள் ரெண்டு பேருக்கு கெமிஸ்ட்ரி ஒத்து போயிடும். சரி சார், இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணத்திற்கும் மூணு மூணு ஏழு பதினொன்று திரிகோணம் பார்த்தீங்கன்னா என்றால் இவர்கள் வாழ்க்கையில் நம்ம சம்பாதித்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது திரிகோணம் என்பது கையில் கையில் எதுவுமே இல்லாத ஊரை சுற்றி பணம் சம்பாதிக்கிற மாதிரி. இந்த மூணு ஏழு பதினொன்று என்ற பாவங்களில் செயல்படும் போது என்னென்றால் நிறைய பணங்களை சம்பாதித்து விட்டு ஜாலியாக என்டர்டைன்மெண்டாக இருக்க வேண்டும் என்ற என்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தகவு அமைப்பை நம்ம குறிப்பிடுகின்றது. அதனால் ஜோதிடம் என்பதனில் பலவிதமான ஆய்வு கருத்துக்கள் இருக்கின்றது. ஆகினால் இது எதுக்கென்றால் ஒரு மனிதன் வந்து ஒரு திருமண பொருத்தம் என்ற விஷயம் வந்து வெறுமனே முடிந்து விடுவதில்லை.
இதில் திசா புத்திகளை நீங்கள் கவனிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த சந்திரனுடைய சூழலை வைத்து நீங்கள் வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்க வேண்டும். இவ்வாறு வேரியேஷன் டைப்பில் வந்து சூழ்நிலை, சந்திரன் என்பது சூழ்நிலை. இதில் நீங்கள் ஒன்றாக குறிப்பிடலாம். எனக்கு என்ன ராசி என்று நம்ம குறிப்பிடுகின்றோம். இந்த லக்னம் என்ற உயிர் உங்கள் உடலில் ஒரு நிலையாக இருக்கும். அந்த உயிர் உள்ள இந்த சந்திரன் என்பது உங்களுடைய திசா புத்தியின் இந்திய வேதி அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா திசா புத்தி என்பது சந்திரனை குறிப்பிடுகிறோம். இதில் வந்து திசா புத்திகள் மாற மாற நம்முடைய வாழ்க்கை தோற்றங்கள், அமைப்புகள் வயதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொண்டே இருக்கும். ஆகினால் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை திருமண பொருத்தம், திருமண வாழ்க்கையில் நீங்கள் முற்படும் பொழுது அதனுடைய சூழல்களை த என்னவென்று புரிந்து கிரக அமைப்புகளை நாம் ஒற்றி பார்த்து சூழல் அமைப்புகளை தெரிந்து பிற்பாடு திருமண வாழ்க்கை சேர்ந்தால் சிறக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.